ஒரு கோவில், ஒரு கதை. இந்திய மன்னர்களின் கட்டிடக்கலை நுணுக்கங்கள், இயற்கையின் அழகும் பொலிவும் ஒருங்கே இணைந்த ஆலயங்கள், மறையாத மகிமைகள் கொண்ட பாடல் பெற்ற ஸ்தலங்கள், ஆற்றலும் ஞானமும் தரும் திருக்கோவில்களின் வழிபாட்டு முறைகள், தல வரலாறுகள், பல்லவ சோழ விஜயநகர கோவில்களின் சிற்பக் கலைகள், உயர்ந்த எண்ணங்கள் உருவாக இறைவனை நோக்கிய பயணம். ஒரு கோவில், ஒரு கதை.
திருமுருகன் பூண்டி முருகநாத சுவாமி கோவில் கொங்கு நாட்டில் உள்ள பழமையான சிவாலயம். திருமுருகன் பூண்டியில் அமைந்துள்ளது. சுந்தரர் பாடிய தேவாரம் பெற்ற தலம். மேற்கு நோக்கி அமைந்திருப்பது சிறப்பு. இங்கு முருகப்பெருமான் சிவபெருமானை வழிபட்டதால் திருமுருகன் பூண்டி என்று பெயர் பெற்றது. மேலும் கேது பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. இது ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. நொய்யல் ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ளது. சிவபெருமான் பிரம்ம தாண்டவம் ஆடிய சிறப்புமிக்க தலம். கோவிலின் அமைப்பு நொய்யல் ஆற்றின் வடக்கில் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. நுழைவு கோபுரம் இல்லை. கொங்கு நாட்டு தலங்களுக்கே உரிய கருங்கல் அமைப்புடன் இருக்கும். முருகப்பெருமான் இங்கு சிவபெருமானை வழிபட்டு திருமுருகன் பூண்டி என்று அழைக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. துர்வாசகர் கற்பக விருட்சகத்தின் மாதவி மரத்தை கொண்டு வந்து இங்கு நட்டதால் இந்த தலத்திற்கு மாதவி வனம் என்று பெயர் உண்டு. ஆலயத்தின் வடமேற்கு மூலையில் ஐந்து தலை நாகத்துடன் கேது பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. இது மிகவும் விசேஷமானது.
இங்கு சண்முக தீர்த்தம், ஞான தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என மூன்று தீர்த்தங்கள் உள்ளன.
நகர்வாய் எல்லை
எல்லை காப்பதொன்றில்லையாகில் நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே.
பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்று அறியார். உசிர்கொலை பல நேர்ந்து நாள்தோறும் கூரை கொள்ளும் இடம் முசுக்கள் போல் பல வேடர் வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இசுக்கழிய பயிக்கம் கொண்டு நீர் எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானீரே. பிறர் கூரை உடுத்துவோர் பத்திரம் கட்டி வெட்டினராய் சூரை பங்கியராகி நாள்தோறும் கூரை கொள்ளும் இடம் ஓரை வேடுவர் கூடி வாழ் முருகல் பூண்டி மாநகர்வாய் ஏறு காலல் இட்டதில்லையாய் விடில் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே.
பீரல் கோரை தொடுத்து பார் தயங்கு தோலை உடுத்த சங்கரா சாமவே.